ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் இது என்ன வீடியோ அப்படின்னா பிரியாணி குண்டா வாங்க போகிறோம். பிரியாணி குண்டா வந்து ஆல்ரெடி இருக்குது, ஆனால் எல்லாமே வந்து பெரிய சைஸ். நான் இப்போ காமிக்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கிலோ போட்டு செய்யலாம். அதாவது நாலு கிலோ ரைஸு நாலு கிலோ மட்டன் போட்டு செய்கிற அளவு பெருசு. ஏதாவது ஒரு நிறைய பேர் குடும்பத்தோடு சேர்ந்து எங்கேயாவது போகிறோம், ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் சாப்பிட்ணுன்னா அதில் செய்யலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ கறியும் ஒன்றரை கிலோ ரைஸும் போட்டு செய்கிற மாதிரி இன்னொரு ப பிரியாணி குண்டா இருக்குது. அது வந்து ஒரு பத்து பேருக்கு சமைக்கிறோம் அப்படின்னா அதில் செய்யலாம். இப்போ அண்ணன் ஃபேமிலிலாம் வந்தால் கொஞ்சம் ஒரு பத்து பேருக்குள்ளே சமைக்கிறேன்னா அதில் சமைப்பேன். நம்மள்ட்ட வந்து நம்ம வீட்டில் மூணு பேர் தான். அப்படியே அதை காமிச்சிருங்க. அந்த பெரிய சைஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு நாலு கிலோ, இன்னும் கொஞ்சம் கிட்டே கூட கொஞ்சம் காமிக்கலாம்னு நினைக்கிறேன். சைஸ் தெரிஞ்சிச்சு. அந்த பெரிய சைஸ் வந்து நாலு கிலோ செய்யலாம். சின்ன சைஸ் வந்து ஒன்றரை கிலோ ரைஸ் செய்யலாம் கறியோடு சேர்த்து. அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு கிலோ செய்கிற மாதிரி நம்மள்ட்ட இல்லை. இப்போ நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் தான். மூணு பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்காப்படிக்குள்ளேயே நான் செய்வேன். மட்டன்னா கொஞ்சம் அதிகமாக செய்வேன். சிக்கன்னா அரை அரை கிலோ தான். ஒரு டைம் ஒரே நேரத்தோட காலி ஆகிடும். அந்த மாதிரி தான் செய்கிறது. இப்போ வந்து நம்ம ஒரு அதுக்கு அரை கிலோ குண்டான்னு தனியாக வாங்காமல் ஒரு ஒரு கிலோ செய்கிற மாதிரி நம்ம வாங்கிட்டோம்னா இப்போ மூணு பேருக்கு ஒரு அரைப்படி செய்கிறோம்னாலும் அதுலேயே செஞ்சுக்கலாம். ஒரு கிலோ செய்கிறதுனால அதுலேயே செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த சைஸுக்கு இல்லை. நான் வந்து உருண்டையாக குண்டா, நம்ம குழம்பு குண்டா இருக்குல்ல, அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ், அதில் தான் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். பிரியாணி பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சைஸில் இல்லை. இது நம்ம வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அம்மா சத்திரம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து அலுமினிய பாத்திரம் ஃபுல்லாக செஞ்சு வாங்க போகிறோம் அப்படின்னால அப்படியே வீடியோ போட்டேன். நம்ம அப்படியே அங்கே கடைக்கு போய் பார்ப்போம். நிறைய பாத்திரம் இருக்கும். அங்கே வந்து அப்படியே வந்து கிலோ ரேட்டுக்கு தான் அலுமினியம் என்ன விலையோ அந்த மாதிரி ஒரு இடம். அங்கே போய் நம்ம வந்து பிரியாணி குண்டா வாங்கலாம். அப்படியே அங்கே போய் பாத்திரம் எடுக்கிறப்ப அப்படியே காட்டுறேன் நான். இப்போ நம்ம கடைக்கு வந்துட்டோம். இது இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இல்லாத பாத்திரங்களே இல்லை. எல்லா வகையான பாத்திரமும் வச்சுருக்காங்க. பிரியாணி அண்டாவிலேருந்து கோவலை, அன்னக்கூடை, அப்புறம் சாதம் வடிக்கிற பானை, இட்லி பாத்திரம். இங்கே நான் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம தெருங்களெல்லாம் வந்து அலுமினிய பாத்திரம் விற்கிறாங்கல்ல, அவங்க எல்லாமே ஹோல்சேல் இங்கேருந்து வாங்கிட்டு வந்து தான் நமக்கு விற்பாங்களாட்டிருக்கு. எங்கள் ஏரியா ஃபுல்லாக வரவங்களாம் இங்கே வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இது வெளியூரெல்லாம் எந்த அளவுக்கு எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோ வந்து ரொம்ப எடுக்கவே, ஏன்னா பர்மிஷன் இல்லாமல் எடுக்கிறோம் எடுக்கலாமா என்னமோ தெரியலையேங்கனால நான் சும்மா ஓரளவுக்கு தான் அப்படியே வந்து கவர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வே நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே ஷடோனு என்ட்ரன்ஸ்லாம் காமிக்கும் போது கொஞ்சம் இருட்டாக இருக்கும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து இதில் தான் இந்த மாதிரி குவளைங்களில் தான் நெல் ஊற வச்சு அவிப்பாங்க. கிராமத்துலலாம் எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா எல்லாம் களை நெல் பிடிக்கிறதுலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி குவளைங்க இன்னமும் கூட எல்லாம் தயார் பண்ணுறாங்க. இதெல்லாம் தண்ணி ஊற்றி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது இப்போ எதுக்கு யூஸ்ன்னு தெரியல. பெரிய பெரிய குவளைங்க, ரொம்ப பெருசு, அவ்வளோ அவ்வளோ பெருசெல்லாம் இருக்குது. இப்போ அப்படியே பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக இருக்குது இந்த பிரியாணி பாத்திரம் வைக்கிற இடம்.
பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய இந்த கல்யாண வீடுங்களுக்கு எல்லாத்துக்குமே சமைக்கிற பெரிய பெரிய டவரா, எவ்வளோ பெரிய சைஸ் டவரா வேணாலும் இங்கே இருக்குது பிரியாணி பாட்டில். அதை மாதிரி எல்லா பாத்திரத்துலையுமே எவ்வளோ பெரிய சைஸும் சின்ன சைஸும் வச்சுருக்காங்க. எல்லாமே இருக்குது அப்படியே சைஸ் வாரியாக. நான் வந்து ஒரு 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 கிலோ தானே நம்ம செய்யறதுக்கு தேவை, ஏன்னா ஏற்கனவே பெருசெல்லாம் இருக்குது அப்படிங்கனால ஒரு கிலோ போதும்னு சொன்னேன். இது வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லைங்களா, நல்லா வெயிட்டு, அவ்வளோ வெயிட்டு, நல்லா கையிலேயே தூக்க முடியல. ஃபினிஷிங் பார்த்தா அது நான் ரொம்ப நீட்டாக இருக்குது. இது வந்து அதை விட கொஞ்சம் வெயிட் கம்மி அப்படின்னாரு. இதை விட இன்னொரு ஐட்டம் வச்சுருக்காங்க வெயிட் கம்மியாக. அது வந்து இந்த பொட்டு அடித்த பாத்திரம்னு சொல்லுவாங்க, ஒரு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக டிசைன் மாதிரி இருக்கும். அது வந்து இருக்கலே ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக. எங்களுக்கு என்னமோ பார்த்தோம், ஆனால் அதுதான் பிடிச்சிருக்கு. இது எங்களுக்கு அவ்வளோவா பிடிக்கல, எனக்கும் பிடிக்கல, எங்கள் வீட்டில் வீட்லேயும் அவங்களும். ஏன்னா இப்போ பிரியாணி பாத்திரம் சில இந்த சில பாத்திரம்னா நமக்கு அடி கனமான பாத்திரமான தானே இருக்கணும். இது வந்து நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்தது நல்ல வெயிட்டு, கொஞ்சமும் கூட அடி பிடிக்காது. இருந்தாலும் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே நம்ம அப்படியே சுற்றி காமிக்கலாமேன்னு எல்லாத்தையுமே அப்படியே வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய இந்த சைடெலாம் இருக்குது, இந்த லெஃப்ட் சைடெலாம் இன்னும் ஃபுல்லாக நிறைய அவ்வளோ இது இருக்குது. இந்த ப பொட்டடித்த பாத்திரம்லாம் சொல்லுவாங்கள்ல, சில இது வந்து கவர் பண்ணல, வீடியோ எடுக்கும்போது மறந்தாச்சு. பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்கலையே இதுவுமே பெருசாக தான் தெரிஞ்சிச்சு எங்களுக்கு. ஏன்னா இது வந்துமே பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக தான் இருக்க மாதிரி இருக்குது. இருக்கறதுலே சின்ன சைஸாக பார்த்து எடு அப்படின்னாங்க. அப்புறம் வந்து ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஒரு பாத்திரம் போட்டு பார்த்தேன். இருக்கறதுலே எது சின்னதுன்னா இது மட்டும்தான் ஃபைனலாக இதான் சின்னதாக இருந்துச்சு. சரின்ட்டு அப்படியே பார்த்துட்டு இது ஓகே அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த குண்டான் தான் நம்ம வந்து இப்போ சூஸ் பண்ணியிருக்கிறது. நல்ல வெயிட் அதிகம், நல்லா வெயிட்டாக. இதோட ரேட் என்ன அப்படிங்கிறலாம் நான் வீட்டில் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படியே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல்களெல்லாம் வேக வைப்பாங்களே பெரிய பெரிய இட்லி பானை, அந்த மாதிரியான பானை. அதே மாதிரி அதுவுமே நிறைய நிறைய தான் செஞ்சு வச்சுருக்காங்க எல்லாமே. இப்போ உள்பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாமே சாதம் வடிக்கிற பானை சைஸ் வாரியாக எல்லாமே இருக்குது. நமக்கு பானை வேணும், ஆனால் எனக்கு வந்து இட்டாலியத்தில் தான் வேணும், அலுமினியம் வேணாங்கனால பானை வந்து மறுபடியும் நம்ம இட்டாலியத்தில் கும்பகோணம் சைடு போனால் வாங்கிக்கலான்ட்டு வந்துட்டோம். அதே மாதிரி தோசைக்கல்லுமே பெரிய பெரிய தவாலாமே இருக்குது. நான் பெரிய தவா ஒன்று இங்கே வாங்கினேன். அவ்வளோதான், வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சாப்பாடு ஃபுல்லாக தெரியுதா? ஃபைனலாக நம்ம வந்து பிரியாணி குண்டா வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். ஓரளவுக்கு அங்கே எல்லாம் கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப இருட்டு, கரண்ட் இல்லாதனால நமக்கு அங்கே ஒரே இருட்டாக இருந்தனால தெரிஞ்சிருக்காது உங்களுக்கு அவ்வளோவா. இது வந்து பிளேட் பார்த்தீங்கன்னா இதோட ரேட் என்னன்னு இப்போ நான் சொல்லிடுறேன். இந்த சைஸ் தான் வாங்கியிருக்கோம். நம்ம மூணு பேர் சாப்பிட்றது தான், நாலு பேர் ஆ நாலு பேர் அளவுக்கு சாப்பிட்லாம் கொஞ்சம் தாராளமாக. ஒரு கிலோ கறி செய்யலாம். இப்போ இந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நாலு ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கிலோ ரேட்டு அப்படிங்கிறனால இது வந்து ஒரு கிலோ முந்நூற்றி தொண்ணூறு கிராம் இருக்குது. இது வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி மூணு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வெயிட் வந்து இது கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. இது வந்து எழுபத்தி நாலு ரூபா. இந்த ரேட்டு வந்து அதிகமாக இல்லை என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது ஃபுல்லாக அப்படியே வெயிட் ரேட்டுக்கு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.